வணக்கம் அனைவருக்கும், என் பெயர் கார்த்திக். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ரோட்லலாம் Kulfi Ice வாங்கி சாப்பிட்ருப்பீங்க. அதோட ஃபுல் ப்ராசஸ் தான் இந்த வீடியோ ஸ்டார்டிங்லேருந்து பார்க்க போகிறோம்.
ஸ்டார்டிங்லேருந்து
இப்போ பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஐஸை வாங்கி ஒரு ட்ரம்மில் ஃபுல்லாக ஃபில் பண்ணுறாரு. பாருங்கள் நீங்களே, இது பார்க்கவே ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. அவரோட எஃபர்ட்டை வந்து சொல்லவே முடியாது, அவ்வளோ எஃபர்ட் போட வேண்டியது இருக்குது இந்த ஐஸுக்கு பின்னாடி. ஐஸ் பார்ஸ்லாம் பிரேக் பண்ணி அந்த ட்ரம்முக்கு ஈக்குவலாக அவர் பிரேக் பண்ணி கொண்டு வராரு. அதுக்கடுத்து ஒவ்வொரு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக அவர் பண்ணுறதை பாருங்கள் நீங்களே. இந்த ஐஸ் பார்ஸ் தான் அந்த குல்ஃபி வந்து ப்ரொடியூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. இதுதான் அந்த குல்ஃபிக்குரிய சில்னஸை கொடுக்குது. இதனால தான் அந்த குல்ஃபி வந்து ஃப்ரோசன் ஆகி நம்ம சாப்பிட்ற குல்ஃபி கிடைக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா என்னடா உப்பை கொட்டுறாருன்னு சில பேர் நினைப்பீங்க, சில பேருக்கு தெரிஞ்சிருக்கும். ஆக்சுவலாக வந்து ஐஸை வந்து உப்பு வந்து ரொம்ப நேரம் மெல்ட் ஆகாமல் நல்லா ஹோல்ட் பண்ணி வைக்கும். அதனால தான் இதில் பார்த்தீங்கன்னா அவர் உப்பு ஆட் பண்ணுறாரு. இது மாதிரி ஒரு 4 to 5 packets வந்து சால்ட் யூஸ் பண்ணார். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த சால்ட்டு ஈவனாக கீழே வரையும் ஸ்ப்ரெட் ஆகிறதுக்காண்டி திருப்பியும் குத்த ஆரம்பிக்கிறார் பாருங்கள். இந்த அச்சில் தான் நமக்கு குல்ஃபியை ஊற்றி அவங்க சில் பண்ணுறாங்க. இந்த ஃப்ரேம் தான் அவங்க யூஸ் பண்ணி அந்த ஐஸை ஈவனாக இது பண்ணிவிட்டு இந்த ஃப்ரேமில் தான் அந்த குல்ஃபி ஐஸோட அச்செல்லாம் செட் பண்ணுவாங்க. இப்போ வந்து ஃப்ரேமை செட் பண்ணிட்டாரு பாருங்கள், எவ்வளோதான் செட் பண்ணுறாருன்ட்டு பர்ஃபெக்டாக செட் ஆயிரும். இதுக்கடுத்து அவர் அந்த குல்ஃபி இதை மிக்ஸ் பண்ணிவிட்டு அந்த இதில் ஊற்றி வச்சிடுறாரு சைடில் பாருங்கள்.
பாருங்கள், அவர் அந்த குல்ஃபி ஊற்றி வச்சதை உள்ளே சொருகிற ஸ்பீடை பார்த்தீங்கன்னா மிஷினே தோற்று. ஆக்சுவலாக இது ரியல் ஸ்பீடு தான். அவர் அவ்வளோ ஸ்பீடாக வச்சார்.
இப்போ ஃபுல் குல்ஃபியும் ஊற்றி செட் பண்ணிட்டாரு. இப்போ இதுக்கு அடுத்து ஸ்டிக்கை வந்து இன்சர்ட் பண்ணுவார். ஸ்டிக்கை ஃபுல்லும் கம்ப்ளீட் பண்ணிவிட்டு அதுக்கடுத்து அவர் கவர் போட்டு க்ளோஸ் பண்ணி சேலுக்கு ரெடி ஆயிரும். இன்றைக்கி இந்த வீடியோவை பார்த்து எப்படி குல்ஃபி தயாரிக்கிறாங்கன்னு தெரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். மறக்காமல் உங்கள் கமெண்ட்ஸ் என்னன்றதை கீழே கமெண்ட்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்லையும் ஷேர் பண்ணி விடுங்க.
நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோடையும் ஷேர் பண்ணி வச்சு என்ஜாய் பண்ணுங்கள். பாய் பாய்.